சிக்கன் கிரேவி தான் இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலு. தேவையான பொருள் என்னென்னு பார்த்துடலாம். தேவையான பொருள் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சோம்பு, அப்புறம் ஒரு இலை வச்சுருக்கோம். தேவையான அளவு தக்காளி, சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம். தேவையான அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இதில் வந்து சிக்கன் கிரேவிக்கு வந்து நம்ம வந்து இஞ்சி கம்மியாகவும் பூண்டு ஜாஸ்தியாகவும் போட்டோம் அப்படின்னா சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்டி வச்சாச்சு, எண்ணெய் ஊற்றியாச்சு. இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம எடுத்து வச்சுருக்க பட்டை, கிராம்பு, ஏலக்காய், இலை போட்டிருக்கிறோம். இப்போ பொரிஞ்சிருச்சு. நம்ம வெட்டி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தை போட்டுக்கலாம். இப்போ சின்ன வெங்காயம் நல்லா பொன்னிறமாக செவக்கட்டும். கொஞ்சமாக கல் உப்பு போட்டிருக்கேன். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் அப்போ தான் சீக்கிரமாக நல்லா வதங்கும். அதனால் கொஞ்சம் கல் உப்பு போட்டிருக்கேன். இப்போ வந்து வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்க தக்காளி அதில் சேர்த்துக்கலாம். இது நல்லா குக் ஆகட்டும். இப்போ தக்காளி நல்லா பாதி வதங்கிருக்கு. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். ஆனால் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கிட்டு இருக்குது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா இப்போ ஒரு மூடி போட்டு இதை நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம். ஏன் க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் அப்படி நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து கேஸ் மிச்சமாகும். அது இல்லாமல் சீக்கிரமாக குக் ஆகும் முயல் சொன்னாங்களே. இப்போ வந்து அது வதங்கிட்டு இருக்குது வெங்காயம் தக்காளி. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கனை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இதில் வந்து மஞ்சத்தூள் போட்டு க்ளீன் பண்ணிங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கவுச்சி ஸ்மெல் வராது முயல் சொன்னாங்களே. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா வந்து மசிஞ்சிருச்சு. நல்லா குக் ஆகிருச்சு பாருங்க, பார்த்தீங்கனாலே தெரியும். இது ஏன் நம்ம கொஞ்சம் கல் உப்பு போட்டோம் அப்படின்னா நல்லா சீக்கிரமாக வந்து வதங்கிடும். அதனால தான் வந்து நம்ம வந்து கல் உப்பு போட்டோம், சரிங்களா? க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை இது கூட போட்டுடலாம். இதையும் நல்லா வந்து ஒன்றா கிளறி விட்டுக்கணும். தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம் இதெல்லாம் நல்லா இது கூட வந்து நல்லா ஒரு கிளற கிளறி விட்டுருங்க. பார்த்திங்கன்னா இதெல்லாம் நல்லா ஒன்றா கிளறி விட்டுட்டு இப்போ கிளறி விட்டாச்சு. இப்போ வந்து ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். Five minutes.
இப்போது வாங்க வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா பாதி குக் ஆயிடுச்சு முயல் சொன்னாங்களே, இங்கே பாருங்கள் பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து இது கூட வந்து நம்ம வந்து மசாலா சேர்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ மசாலா வந்து பார்த்திங்கன்னா கரம் மசாலா தூள், வெறும் வ வெறும் வரமிளகாத்தூள், அப்புறம் மல்லித்தூள், அப்புறம் இது பார்த்திங்க அப்படின்னா சிக்கன் மசாலா. சரிங்களா? இந்த மசாலாவை பொறுத்தளவுக்கு உங்களோட தேவைக்கு தாங்க. சரிங்களா? உங்களோட தேவைக்கேற்ப மசாலா சேர்த்துக்குங்க. காரம் அதிகமாக வேணும் அப்படின்னா மசாலா அதிகமாக சேர்த்துங்க. காரம் கம்மியாக வேணும்னா இந்த தனி மிளகாத்தூள்லாம் வந்து கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து கறி பாதி வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இதில் மசாலா சேர்க்க போகிறோம். இப்போ இதையும் அப்படியே நல்லா ஒரு கிளற கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ எல்லாம் ஒன்றா நல்லா கிளறிட்டோம் பாருங்கள். நம்ம வந்து சிக்கனில் தண்ணியே சேர்க்கல முயல் சொன்னாங்களே, எப்பவுமே வந்து சிக்கன் வந்து தண்ணி விடும். நம்ம வந்து இப்போ சிக்கன் கிரேவி தான் நம்ம செய்ய போகிறோம். ஏன்னா தக்காளி ரசம் வச்சுருக்கோம், அதனால் இப்போ தான் சிக்கன் கிரேவி தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால் தண்ணி தேவையில்ல. இப்போ மசாலாலாம் போட்டாச்சு. நம்ம வந்து வதங்குறதுக்கு உப்பு போட்டோம். இப்போ வந்து திரும்ப வந்து கிரேவிக்கு தேவையான அளவு கல் உப்பு தான் நான் போடுறேன் பாருங்கள். இப்போ வந்து கிரேவிக்கு தேவையான அளவு உப்பு. சரிங்களா? உப்புமே கூட குறைச்ச போடுறது அது உங்களோட விருப்பம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு கிளறு கிளறியாச்சு. இப்போ வந்து எல்லா பொருளும் சேர்த்துட்டோம். நீங்கள் எல்லாம் நோட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ வாங்க இதை ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸ் அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நல்லாவே சிக்கன் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்க, நமக்கு வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. நானே பிடிச்சிட்டு வீடியோ எடுக்கிறதுனால வந்து உங்களுக்கு கிளியராக தெரியுதான்னு தெரில. இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இது வந்து எப்படி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் கண்டுபிடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் வந்து அப்படியே தெளிஞ்சு அப்படியே மேலாமல் நிற்கணும். இந்த குழம்பு மட்டும் இல்லை முயல் சொந்தங்களே, நீங்கள் எந்த மாதிரி குழம்பு வச்சிங்கனாலும் எப்படி வெந்துருச்சு, எப்படி குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நீங்கள் எப்படி பார்க்கணும் அப்படின்னா இந்த மாதிரி நல்லா குக் ஆகி குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து எண்ணெய் வந்து அப்படியே நல்லா மேலே தெளிஞ்சு இப்படி வரும். இப்படி வந்தாலே வந்து நீங்கள் பசங்களாக பேச்சுலர் பசங்களாக இருக்கட்டும், இல்லை பிள்ளைங்க புதுசாக சமைக்கிறவங்களாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து வெந்துருச்சா வேகலையா அப்படிங்கிற டவுட்டு உங்களுக்கு நிறைய பேர்த்துக்கு வரும். எப்படி இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா எப்படி பார்க்குறது எப்படி ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு நிறைய பேர் வந்து டவுட்டில் இருப்பீங்க. அதனால் வந்து இந்த மாதிரி எண்ணெய் வந்து மேலே தெளிஞ்சு வந்துருச்சு அப்படின்னாலே வந்து உங்களுக்கு வந்து ரெடி ஆயிடுச்சு. அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இப்போ நம்மளுக்கு வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு முயல் சொன்னாங்களே. இப்போ வந்து சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லலாம் வாங்க. கடைசியாக பார்த்தீங்க அப்படின்னா கருவேப்பிலை ஆப்ஷன் தாங்க. உங்களுக்கு வேணும்னா போட்டுக்கங்க, வேண்டான்னா வேண்டாம். நான் வந்து இப்போ வந்து மல்லித்தழையும் கருவேப்பிலையும் வச்சுருக்கேன். இப்போ கடைசியாக போட்டு இறக்கிடலாம். இறக்கிட்டு எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் வாங்க. நமக்கு வந்து இப்போ வந்து சிக்கன் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து தக்காளி ரசமும் ரெடி ஆயிடுச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா சாதமும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். இரு வரேன்.
இருங்க வரேன்.
வாங்க எப்படி டேஸ்ட் எப்படி இருக்குன்னு இப்போ பார்த்து சொல்கிறேன். பாருங்கள், நல்லா வந்துருச்சு. நல்லா கறி வந்து பூ மாதிரி வந்துருச்சு. இங்கே பாருங்க, கறி எப்படி வந்துருச்சு பாருங்கள். வாங்க சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன். சூப்பர் சூப்பராக இருக்குது முயல் சொந்தங்களே. செம்மையாக இருக்குது முயல் சொந்தங்களே. எனக்கு பிடிச்சிருக்குது. நீங்களும் இதேமாரி செஞ்சு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வீடியோ நெக்ஸ்ட்டு வீக் பார்க்கலாம். ஓகே, டாட்டா, பாபாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குது அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே மேலே இருக்க பெல் பட்டனை ஆல் கொடுத்துருங்க. ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.